நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்ண்ணா. நோபல் பிரைஸ், முன்னாள் கவர்னர் அப்படிலாம் ஒரு ஐவர் குழு போட்டு இப்ப திராவிட மாடல் ஆட்சியில வந்து பொருளாதாரம் ஓஹோன்னு வரும்னு நினைச்சு பார்த்தா இப்ப வந்திருக்கு. அதுவும் எதுல வந்திருக்குன்னா, மீண்டும் கடன்ல பெறுவதுல முதல் மாநிலமா வந்து தமிழகம் வந்திருக்கு. என்ன காரணம்?
சரி, என்ன காரணம் அப்படின்றது வந்து நம்ம சொன்னா வந்து ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பேசுறோம் அப்படின்னு மக்கள் நினைச்சுப்பாங்க இல்லைங்களா? அதற்குண்டான தகவலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரவுகள் CAG ஆடிட் ரிப்போர்ட் மூலமாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து CAG auditor, okay, controller and auditor general of India இருக்காங்களே, அவங்க தமிழ்நாடுக்கு உண்டான ஒரு தணிக்கை அதிகாரி வந்து அந்த ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. மார்ச் 2023 முடிந்த நிதியாண்டுக்கு உண்டான ஒரு நிதிநிலை அறிக்கையை வந்து தணிக்கை பண்ண நிதிநிலை அறிக்கையை அவங்க கொடுத்தாங்க. ப்ளஸ் அதை சட்டமன்றத்திலையும் அவங்க வந்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து அதனோட புரோட்டோகால். அதை பற்றி விவாதம் நடந்ததா என்னன்னு நமக்கு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி நம்ம சட்டசபையை தான் நேரலையில் அவங்க காமிக்கிறது இல்லையே, நமக்கு தெரியாது. அதுல என்ன ஒரு ரொம்ப மிக முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, இன்னைக்கு தேதியில, அதாவது இந்த வருஷம் முடியல வந்து ஒரு 8,33,000 கோடி ரூபாய் கடன்ல வந்து தமிழகம் இருக்கும். 8,33,000 கோடி ரூபாய். இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்தாங்க இல்லைங்களா? அப்போ வரும்போது இருந்த கடன் தொகை வந்து 4,56,000. 4,56,000லேருந்து 8,33,000 ரூபாய்க்கு அசுர வளர்ச்சியாக போயிருக்கிறாங்க. எவ்வளவு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 3,76,000 கோடி ரூபாய். வருடத்திற்கு 96,000 கோடி ரூபாய். வருடத்திற்கு எவ்வளவு? 95,000 கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு நிதி தருவதில்லை, அதனாலதான் எங்களுக்கு வந்து கடன் சுமை ஜாஸ்தியா இருக்குன்றாங்க. நான் கேட்கிறேன், இப்போ இந்த 16th finance கமிஷனுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து ஸ்டாலின் ஐயா கொடுத்தாங்க. அதுல என்ன கொடுத்தாங்கன்னா, 41% இருந்த மாநிலங்களுக்கு உண்டான வரி பகிர்வு 50% உயர்த்த வேண்டும் அப்படின்னாங்க. சரிங்களா? இப்போ 41% இருந்த வரி பகிர்வு மூலமா நமக்கு எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி ரூபாய் வருது. 49,000 கோடி ரூபாய் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 50,000 கோடி ரூபாய் வந்து 41% நமக்கு கிடைக்கும் போது 50% எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் வச்சுக்கோங்க. ஒண்ணுமே இல்லை. இப்போ நாளைக்கு வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து அந்த ஃபினான்ஸ் கமிஷனை வந்து ஃப்ரேம் பண்ணி பார்த்தீங்களா, அது அரசியல் சாசனத்தின் மூலமாக அவர்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்றாங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாம் மீட் பண்றாங்க. சரிங்க 50% ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிராண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த 10,000 ரூபாய் கோடி கடனை வைத்துக்கொண்டு வருடா வருடம் நீங்க வாங்குகின்ற 94,000 கோடி ரூபாய் கடனை அடைத்து விடுவீர்களா? அப்ப எங்கேயோ வந்து பணம் லீக் ஆகுது. அரசின் கஜானாவிலிருந்து எங்கேயோ பணம் வந்து லீக் செய்யப்படுகிறது இல்லையா? எங்க போகுது அந்த பணம்? இந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்துல காணும் மாதிரி நடுவில் கொஞ்சம் பணம் காணாமே போயிட்டு இருக்கு.
என்ன சொல்றாங்க அந்த CAG ரிப்போர்ட்ல ஒவ்வொன்றா சொல்றாங்க அவங்க. அதாவது இந்த நீங்க இப்போ ஜிஎஸ்டி பத்தி நம்ம பேசினாலும் திருப்பி அது ஜிஎஸ்டி பத்தி ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 3 சிறைகள்ல வந்து ஆடிட் பண்ணியிருக்கிறாங்க. சென்ட்ரல் பிரிசன் சொல்றாங்க பாத்தீங்களா, ஆமா, சென்னையில ஒன்று இருக்கு, மதுரையில ஒன்று இருக்கு, இன்னொன்று திருச்சியில இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 3 பிரிசன்ஸ்ல வந்து ஆடிட் பண்ணியிருக்க, சிறை ஆடிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 5.9 கோடி ரூபாய்களுக்கு வந்து பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டதாக கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் பொருட்கள் வந்து அங்கே இல்லை. கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய்க்கு வந்து பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டதாக பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது, வாங்கினதாக கணக்கு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அது வாங்கப்பட்டதுக்கு உண்டான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. சரி, ஒரு படி மேலே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பிரிசனை மட்டும், ஒரு சிறைச்சாலையை மட்டும் வந்து ஒரு ஆடிட்ல எடுத்து அதில் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1.51 கோடி ரூபாய், 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு சிறையில வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க கணக்குல. ஆனா சப்ளை பண்ண 1.5 கோடி ரூபாய் சப்ளை பண்ணதா காமிக்கணும்ல. இப்போ நீங்க எனக்கு வித்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, நீங்க எனக்கு ஓகே, நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதுறேன். நான் 1.5 கோடி ரூபாய் நான் வந்து கார்த்திக் சார்ட்டேருந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லும் போது, கார்த்திக் அதை 1.5 கோடி ரூபாய் வித்ததா நீங்க காமிச்சாதானே நான் வாங்கினதா கணக்கு காமிக்க முடியும். நான் வாங்கினது மட்டும் கணக்கு காமிச்சிருக்கிறேன், நீங்க வித்தது வந்து 1.5 கோடி ரூபாய் இல்லை. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஜிஎஸ்டியில் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவாங்க. யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்க GSTR 1 file பண்ணுவாங்க. அப்புறம் வாங்குறவங்க வந்து 20ஆம் தேதி அன்னைக்கு ஒரு கம்ப்யூட்டேஷனை போட்டு எவ்வளோ லைபிலிட்டி, நான் எவ்வளோ கொள்முதல் பண்ணினேன்றதை வந்து கணக்கு பண்ணுவாங்க, பண்ணி காமிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மேட்சிங் காமிக்கும் போது நீங்க வந்து 1.5 கோடி ரூபாய் இங்கே விற்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் வாங்கினதாக காமிக்கப்பட்ட அந்த 1.5 கோடி ரூபாய் யார் வித்தாங்கன்னே தெரியல, சரிங்களா? ஆனா இதை கேள்வி கேட்ட அந்த CAG அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்குறாங்கன்னா, CAG auditor கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அரசு தரப்புலேருந்து இதை மாதிரி ஜிஎஸ்டியில் வந்து இதை மாதிரியான ப்ரொசீஜர்ஸ், இந்த மாதிரி மேட்ச் பண்ற ப்ரொசீஜர், ரெக்கன்சைல் பண்ற ப்ரொசீஜர்ஸ் எனக்கு இருக்கிறதானே தெரியலன்றாங்க. யார் சொல்றாங்க? அரசாங்க அதிகாரிகள். 2017 நம்ம வந்து ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. அதாவது வணிக வரித்துறை முன்னாடி இருந்தது இல்லைங்களா, அந்த வணிக வரியில இது மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த வணிக வரியை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணாங்களோ அவங்க தான் இப்பயும் வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து கண்காணிக்கிற அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இப்போ அவங்க தெரியல அப்படின்னா இப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பணம் வந்து எங்கெல்லாம் விரயமாகிறது, எங்கெல்லாம் விரயமாயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிஏஜியில் வந்து புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணினாலே போகிறோம், நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த நெகட்டிவ் அந்த ரெவென்யூ டெபிசிட் சொல்ற.
இல்ல, நீங்க இப்ப சொல்றப்பே ஒண்ணு சொன்னீங்க, இங்க இருக்க தமிழக அரசு வந்து ஜிஎஸ்டிக்கான அந்த வரம்பு வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழக அரசு, குறிப்பா திராவிட மாடல் அரசு வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்கன்னு. இன்னும் அவங்க குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அந்த செஸ் வரியை வந்து அதை வந்து மோடி அரசாங்கம் வந்தப்புறம் அதிகப்படுத்திட்டாங்க, அது மூலியமா மோடி அரசாங்கத்துக்கு வந்து நிறைய பணம் கிடைக்கிது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பட் இந்த செஸ்ஸை பத்தி தமிழக அரசாங்கம் எப்படி உபயோகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சிஏஜில இருக்கா?
கரெக்டாக கேட்டீங்க. அதாவது செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 2 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அவங்க. ஒன்று வந்து ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமாக வந்து எந்தெந்த மாநிலத்திற்கு வந்து இந்த வருமான பற்றாக்குறை இருக்கும், அதாவது வருமான வரி பற்றாக்குறை இல்லைங்களா, அதாவது 14% வந்து ஒவ்வொரு மாநிலமும் குரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஜிஎஸ்டி வரும்போது வந்து எல்லா மாநிலங்களும் முடிவெடுத்து எந்த மாநிலங்களும் 14% கீழே குரோ ஆகிறாங்களோ, அதாவது உங்களோட விற்பனை வரி அனைத்து வரிகளும் வந்து 14% மேலே போயிட்டு வருடா வருடம் மேலே போகணும். அதுல வந்து யார் எந்தெந்த மாநிலம் குறைந்து இருக்கிறார்களோ, ஏன்னா வந்து இது வந்து ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் ஆயிடுறதுனால இப்போ வந்து பொருட்களை வந்து நீங்கள் எங்கே வேணா நீங்கள் வந்து விற்கலாம். இங்கேருந்து கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் விற்கலாம். மாநிலங்களுக்கு வந்து விற்பனை வரியை விதிக்கும் அதிகாரம் வந்து சென்ட்ரலைஸ்ட் ஆயிடுச்சு, ஜிஎஸ்டி மூலமாக மேலே போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அது அந்த வரி வருமானத்துல வந்து உங்களுக்கு தொய்வு ஏற்படும். அந்த தொய்வுக்கு வந்து 14% வந்து டாப்பாக வச்சுருந்தாங்க. ஓகே, இந்த 14% கீழே இருந்ததுன்னா அதுக்கு உங்களுக்கு காம்பன்சேஷன் செஸ்ன்னு கொடுப்பாங்க. இந்த இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு 5 வருடங்களுக்கு வந்து 46,125 கோடி ரூபாய் காம்பன்சேஷன் செஸ் கொடுத்துருக்காங்க. 46,125 கோடி ரூபாய்க்கு காம்பன்சேஷன் செஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன்ல வந்து ஒரு 2018 அந்த காலகட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி லோக்கல் பாடிஸ்க்கும் இது மாதிரி வந்து வருமானம் வந்து அவங்களுக்கு வரி வந்து அந்த வருமானத்து இழப்பு ஏற்படும். அதனால ஒரு என்னென்ன காம்பன்சேஷன் செஸ் வருகிறதோ, ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் வருதோ, அதில் 10% லோக்கல் பாடிஸ்க்கு நீங்க வந்து பணத்தை வந்து கொடுத்து விட வேண்டும். சரிங்களா? மேலே என்ன இந்த மத்திய அரசாங்கத்தில் என்ன பணம் வருகிறதோ அது ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் மூலமாக வர பணத்துல 10% லோக்கல் பாடிஸ்க்கு நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன்ல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. அதாவது ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களுக்கும் எவ்வளோ வருமானம் பற்றாக்குறையாக இருந்ததோ ஜிஎஸ்டினால ஒவ்வொரு வருஷமும் அந்த கேப்பை கால்குலேட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு, அதாவது நான் சொல்றது வந்து இது வந்து 46,000 கோடி ரூபாய் வந்து வருமானம் மூலமாக கொடுக்கப்பட்டது மட்டுமே, வரி மூலமாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. அதற்கு மேல ஷார்ட்ஃபாலா இருக்கிறத வந்து எஸ்பெஷலி இந்த கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசாங்கத்துக்கு வரி இல்லை, அவங்க வந்து ஜிஎஸ்டி கிராண்டா கொடுத்தாங்க. அவங்க வந்து லோன் வாங்கி ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் மூலமாக லோனை வாங்கி அனைத்து மாநிலங்களுக்கும் நீங்க திரும்பவே கொடுக்கவே வேண்டாம் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல வந்து அகைன் பணத்தை கொடுத்தாங்க. ஸோ மொத்தமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு 62,000 கோடி ரூபாய் கடன் இது பணம் வந்திருக்கு ஜிஎஸ்டி மூலமாக. அதுல வந்து நான் சொன்ன 46,000 கோடி ரூபாய் வரி மூலமாக வந்திருக்கு. மீதி வந்து அவங்க வந்து திரும்ப நீங்க கொடுக்கப்பட வேண்டாம் என்ற கட்டாயத்துல வந்து ஒரு கடனை கொடுத்துருக்காங்க.
இதில் 10%, 46,000 கோடி ரூபாய் 10% லோக்கல் பாடிஸ் கொடுக்கணும், அது கொடுக்கல. ஒன்று, இது வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் மூலமாக. ரெண்டாவது வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு செஸ் ஒன்று விதிக்கிறோம் நம்ம. அதாவது இங்கே தமிழ்நாடு போக்குவரத்து துறையா இருக்கு இல்லையா பார்த்தீங்களா, அந்த போக்குவரத்து துறை வந்து நம்ம டெய்லி டிக்கெட் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது பண்ணுவாங்க, ஒரு அது நமக்கு தெரியாது ஆக்சுவலாக, ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வந்து இந்த ஆக்சிடென்ட் அண்ட் ப்ரிவென்ஷன், யாரெல்லாம் வந்து ப்ரிவென்ஷன் அதாவது விபத்துகளை நடக்காமல் இருப்பதற்காகவும் விபத்துகளில் வந்து யாரெல்லாம் உயிரிழப்பு ஏற்படுகிறதோ அவர்களுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதற்கு வந்து ஒரு செஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அது நம்ம டிக்கெட் ஃபேர்க்குள்ளேயே இருக்கும். ஒரு 20 ரூபா நீங்கள் டிக்கெட் கொடுத்து வாங்குறீங்களா, அதில் கொஞ்சம் சதவீதம் வந்து அதில் போகும். ஸோ செஸ்னால என்ன அர்த்தம்னா எதற்காக
இந்த ரயில் டிக்கெட்ல நம்ம இது பண்ணுவோமே, கிளிக் பண்ணுவோம்ல, உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணுமா வேணாமா, அந்த மாதிரி அதுலயும் பண்றாங்க பஸ்லயும்.
ஆமா, ஆனால் அதில் கிளிக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு கிடையாது. நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்கனாலே அதில் வந்து ஒரு சதவிகிதம், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் அந்த செஸ்ன்ற ஒரு இதுக்கு போயிடும், அக்கௌண்ட்டுக்கு போயிடும். சரிங்களா? அது சின்ன தொகை தான். ஸோ அதை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த வந்து விபத்துகள் நடக்காமல் இருக்கிறதுக்கும் விபத்துகளால் உயிரிழப்பு ஏற்படுகின்ற குடும்பத்தினருக்கும் ஒரு தொகை கொடுப்பாங்க வச்சுக்கோங்களேன். அந்த பணம் என்ன பண்ணணும்னா இவங்க தனியாக வந்து பேங்க் அக்கௌண்ட்ல கலெக்ட் பண்ணி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ எதுலையோ ஒரு பணத்தை வந்து, அதாவது அதுலேருந்து வேற எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது. செஸ்ஸோட நோக்கமே அதுதான். எதற்காக நீங்கள் விதிக்கிறீர்களோ அந்த நோக்கத்திற்கு மட்டுமே நீங்கள் செலவு பண்ணணும், அப்படிதான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடிட் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதற்குண்டான ஒரு இது தரவுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய், அதாவது 555 கோடி ரூபாய் வந்து 2021-22 காலகட்டத்தில் வந்து இந்த செஸ் மூலமாக கலெக்ட் பண்ணப்பட்டது. ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகள், இதோட 5 ஆண்டு அறிக்கை இது. இந்த 5 ஆண்டு அறிக்கையில பார்த்தீங்கன்னா 555 கோடி ரூபாய் செஸ் மூலமாக இந்த பயணிகளின் டிக்கெட்டின் மூலமாக வசூலிக்கப்பட்ட செஸ் 555 கோடி ரூபாய். நான் சொல்றது வந்து அவங்க செலவு பண்ணினது போக, இது மாதிரி நீங்க டிக்கெட் கலெக்ட் பண்ணி அதன் மூலமாக அந்த உயிர் விபத்துகளுக்கு வந்து காம்பன்சேட் பண்ணதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற பணம் 555 கோடி ரூபாய். அப்படின்னா அந்த 555 கோடி ரூபாய் எங்க இருக்கணும்? பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கணும் இல்லைங்களா? பேங்க் அக்கௌண்ட்ல வெறும் 62.69 கோடி ரூபாய் தான் இருக்கு. 63 கோடி ரூபாய் வச்சுக்கோங்க. ஸோ 555 கோடி ரூபாய் இருக்க வேண்டிய பணம் வெறும் 63 கோடி ரூபாய் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 492 கோடி ரூபாய் பணம் காணும். இது ஒரு சின்ன ஒரு பஸ், அதை வந்து 492 கோடி ரூபாய் காணும்.
எப்படி 400 கோடி ரூபாய் எப்படி?
அதுக்கு பதில் சொல்லணும், மாநில அரசாங்கம் பதில் சொல்லணும். எங்க இருக்கு, எந்த திட்டங்களுக்காகவோ இல்லை எந்த இதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து வந்த வருமானம் என்ன, இதெல்லாம் அவங்க சொல்லணும் அவங்க.
இல்ல அந்த 30,000 கோடி ஒரு ஆடியோ வந்துச்சே, அதுக்கு போனுச்சா அரசாங்கம்?
இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. காணும் ஆடியோ வந்துச்சு தெரியல. ஸோ இதை தான் வந்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க வேண்டும். இதெல்லாம் எதிர்கட்சிகள் கேட்கணும். அது கேட்க கேட்க அவங்களுக்கு மக்களுக்கு வந்து பதில்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து எந்த ஊடகத்திலையும் நம்ம பேசவே இல்லை, எந்த ஊடகத்திலையுமே பேசலை. அதற்கு மாறாக பாராளுமன்றத்தில் வந்து அதானிக்கு எதிராக கோஷம் போடுறது, ஆனால் அதானி இங்கே வந்தால் 45,000 கோடி ரூபாய்க்கு அவர்கிட்ட முதலீடு வாங்குறது, ரேவந்த் ரெட்டி அங்கே முதலீடு பண்ணுவாங்க, வாங்குவாங்க அங்கே. ஸோ இதை மாதிரி வந்து மாநிலங்களில் வந்து உத்தமராகவும் மத்தியில் ஊழல்வாதியாகவும் அதானியை வந்து சித்தரிப்பதே இப்போ வந்து ஒரு புதிய ஒரு ட்ரெண்டிங்காக மாறிக்கொண்டிருக்கிறது.
உண்மை. நீங்க சொல்ற மாதிரியே நான்காவது தூண் அப்படின்னு சொல்ற ஊடகமே பேச மறுக்கிறாங்க. பார்ப்போம், மக்கள் அதை வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி நன்றி.